காங்கிரஸ்ல பெரியார் நடத்திய இரண்டாவது போராட்டம் கள்ளுக்கடை மறியல். ஒத்துழையாமை இயக்கம் காந்தியால் முடித்து வைக்கப்பட்ட பிறகு காங்கிரஸ் வந்து மதுவிலக்கு கொள்கை மீது கவனம் செலுத்துறாங்க. மதுவிலக்கு போராட்டத்தை வந்து எப்படி நடத்துறது அப்படின்னு ஆலோசனை நடத்த காந்தி தேர்ந்தெடுத்த ஊர் ஈரோடு. ஏன்னா பெரியார் மதுவிலக்கு கொள்கை மீது கொண்ட ஆர்வம் மற்றும் அவரோட திறமை மீது நம்பிக்கை கொண்ட காந்தி மற்றும் பிற காங்கிரஸ் தலைவர்கள் பெரியாரோட வீட்டுல கூடி விவாதிக்கிறாங்க எப்படி இந்த போராட்டத்தை நடத்தலாம்னு. அங்குதான் வந்து கள்ளுக்கடை முன்பு மறியல் நடத்தணும்ன்ற ஒரு வடிவம் வந்து தேர்ந்தெடுக்கப்படுது. 1921ஆம் ஆண்டு ஈரோட்ல தொடங்கிய கள்ளுக்கடை மறியல் போராட்டம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க போராட்டம். இந்திய துணைக்கண்டமே வந்து ஈரோட்டை நோக்கி தன் கவனத்தை வந்து செலுத்துச்சு. போராட்டத்தை தடுக்கணும்னு பிரிட்டிஷ் அரசு 144 தடை உத்தரவு போடுறாங்க. அந்த தடையும் மீறி பெரியார் தலைமையில போராட்டம் நடக்குது. பெரியார் மற்றும் அந்த போராட்டத்துல கலந்துகிட்ட நூத்துக்கணக்கான தொண்டர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க. பெரியார் முதல் முறையா கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டது இந்த போராட்டத்துல தான். கையில விலங்கிட்டு கோவை சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டு ஒரு மாத காலம் பெரியார் வந்து சிறையில் அடைக்கப்படுறாரு. இதோட அந்த போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு பிரிட்டிஷ் அரசு வந்து எதிர்பார்த்தாங்க. ஆனா அதற்கு பிறகு போராட்டம் கொழுந்து விட்டு எரிய தொடங்குச்சு. அதை பற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம்.